முதல் பத்து உலகின் பிரபலமான நீர்வீழ்ச்சிகள். அறிமுகம். மீன் தொட்டியில அழகழகா நீந்திட்டிருக்கிற மீன்களை பார்த்திட்டே இருக்கிறது நிறைய பேருக்கு ரொம்ப பிடிச்ச விஷயமா இருக்கும். அதே மாதிரி இந்த உலகத்துல நிறைய விஷயங்கள் மெய்மறந்து பார்த்திட்டே இருக்கலாம் போல இருக்கும். அப்படி சொல்லணும்னா அதுல முதல் இடத்துல இருக்கிறது நீர்வீழ்ச்சின்னு சொன்னா அது மிகையில்ல. அந்தளவுக்கு நீர்வீழ்ச்சிங்கிறது எல்லாரோட மனசுலேயும் ஒரு அமைதியான மகிழ்ச்சியை கொண்டு வருது. அப்படிப்பட்ட நிறைய நீர்வீழ்ச்சிகள் இந்த உலகத்துல இருக்குது. அப்படி உலகத்துலேயே உயரமானது அப்படிங்கிற மாதிரியான வரிசையில இல்லாம இந்த உலகத்துலேயே ரொம்பவும் பிரபலமான நீர்வீழ்ச்சிகளை பத்தி பத்தாவது புகழ் பெற்றதிலிருந்து இந்த உலகத்துலேயே ரொம்பவும் பிரபலமான முதலாவது இடத்துல இருக்கிற நீர்வீழ்ச்சி வரைக்கும் தான் இந்த வீடியோவுல பார்க்க போறோம். இந்த நீர்வீழ்ச்சிகள்ல உங்களுக்கு பிடிச்சி நீர்வீழ்ச்சி எதுங்கிறதையும் நீங்க எந்த நீர்வீழ்ச்சிக்கு போக ஆசைப்படுறீங்க அப்படிங்கிறத பத்தியும் கமெண்டல சொல்லுங்க. வாங்க பார்க்கலாம். இந்தியா மேகாலயா மாநிலத்துல சோஹ்ரா அப்படின்னும் அழைக்கப்படுற சிரபுஞ்சிக்கு பக்கத்துல ஏறக்குறைய ஆயிரத்து நூற்று பதினைந்து அடி உயரம் வரைக்கும் பாயுற இந்த நோகலிகை நீர்வீழ்ச்சிதான் உலகத்துல பிரபலமான நீர்வீழ்ச்சிகள்ங்கிற இந்த பட்டியல்ல பத்தாவது இடத்துல இருக்கிறது. இந்த நீர்வீழ்ச்சி இந்தியாவுலேயே மிக உயரமான நீர்வீழ்ச்சிங்கிறது மட்டுமில்லாம இந்த உலகத்துலேயே அதிக ஈரமான இடங்கள்ல ஒன்னாவும் இந்த பகுதி இருக்குது. ஒப்பீட்டளவுல மிதமான பீடபூமியின் உச்சியில சேகரிக்கப்படும் மழைநீர் தான் இந்த நோகலிகை நீர்வீழ்ச்சிக்கு முக்கியமான நீர் ஆதாரமா இருக்குது. இதனால இந்த நீர்வீழ்ச்சியில டிசம்பர் முதல் பிப்ரவரி மாதம் வரையிலான வறண்ட காலங்கள்ல இந்த நீர்வீழ்ச்சி வலுவிழக்குது. மற்றபடி மத்த மாசங்கள்ல இந்த நீர்வீழ்ச்சி அதிக நீர் வரத்தோட அழகா வீழுது. உலகத்துலேயே அதிக மழை பொழியும் மவ்சின்ராம் அப்படிங்கிற இடமும் இந்த மேகாலயா மாநிலத்துலதான் இருக்குது. இந்தியா கர்நாடக மாநிலம் ஷிமோகா மாவட்டத்துல ஓடுற ஷராவதி ஆற்றுல இருக்கிற ஏறக்குறைய எண்ணூற்று முப்பது அடி உயரத்துல இருந்து பாயுற ஜோக் நீர்வீழ்ச்சிதான் அதிக சுற்றுலா பயணிகளால கவரப்பட்ட நீர்வீழ்ச்சிகள்ல ஒன்பதாவது இடத்துல இருக்குது. அது மட்டுமில்லாம இந்த ஜோக் நீர்வீழ்ச்சிதான் இந்தியாவுலேயே இரண்டாவது பெரிய நீர்வீழ்ச்சியும் ஆகும். இந்த ஜோக் நீர்வீழ்ச்சியோட மொத்த உயரமானது நீர்வீழ்ச்சி வீழம் தரவுகளின் அடிப்படையில உலகளவுல இருக்கிற நீர்வீழ்ச்சியில நானூற்று தொண்ணூறாவது இடத்துலேயும் உலகளவில் சிங்கிள் டிராப் Waterfalls அதாவது ஒற்றை சொட்டு நீர்வீழ்ச்சிகள்ல நூற்று இருபத்தெட்டாவது இடத்துலேயும் இருக்குது. நியூசிலாந்து நாட்டுல இருக்கிற மில்ஃபோர்ட் சவுண்டுக்கு பக்கத்துல பட்டேயாவுல இருக்கிற ஒரு மலையில இருந்து ஏறக்குறைய ஆயிரத்து தொள்ளாயிரத்து நான்கு அடி உயரத்துல இருந்து விழுற இந்த சதர்லேண்ட் நீர்வீழ்ச்சிதான் உலக சுற்றுலா பயணிகளால அதிகமா கவரப்பட்ட இந்த உலகத்துல ரொம்பவும் பிரபலமான நீர்வீழ்ச்சி அப்படிங்கிறதுல எட்டாவது இடத்துல இருக்குது.
குயில் ஏரியில இருந்து முதல் பகுதி எழுநூற்று ஐம்பத்தொன்று அடியும், நடுப்பகுதி எண்ணூற்று பதினைந்து அடியும், இறுதியான செங்குத்தாக விழும் பகுதி முன்னூற்று முப்பத்தெட்டு அடியும் அப்படின்னு மூணு அடுக்காக இந்த நீர்வீழ்ச்சி விழுது. ஸ்காட்லாந்தைச் சேர்ந்த டொனால்ட் சதர்லேண்ட் அப்படிங்கிறவர் ஆயிரத்து எண்ணூற்று எண்பதாம் ஆண்டுல நவம்பர் பத்தாம் தேதி மில்ஃபோரட் சவுண்டுக்கும் வகாதிபு ஏரிக்கும் இடையே இருக்கிற இந்த நீர்வீழ்ச்சியை கண்டுபிடிச்சாரு. இதனாலேயே இதுக்கு இந்த சதர்லேண்ட் நீர்வீழ்ச்சின்னு பேரு வைக்கப்பட்டுச்சு. தென்மேற்கு ஐஸ்லாந்துல ஓடுற ஹ்விடா ஆற்றோட பள்ளத்தாக்குல ஏறக்குறைய முப்பத்தாறு அடி வரைக்கும் வீழ்ச்சி இருக்கிற குல்ஃபோஸ் நீர்வீழ்ச்சிதான் உலகத்துல ஏழாவது பிரபலமான நீர்வீழ்ச்சியாகும். இந்த குல்ஃபோஸ் நீர்வீழ்ச்சியானது முதல்ல முப்பத்தாறு அடி மற்றும் ரெண்டாவது அறுபத்தொன்பது அடி அப்படின்னு ரெண்டு நிலையில படிக்கட்டு போல அடுக்கடுக்கா ஏறக்குறைய நூற்று ஐந்து அடி ஆழத்துக்கு நீர்வீழ்ச்சியா பாயுது. இந்த நீர்வீழ்ச்சி விழற பள்ளத்தாக்கு பகுதியானது ஏறக்குறைய ரெண்டரை கிலோமீட்டர் நீளமும் இருபது மீட்டர் அகலத்தோடவும் ஆற்றோட்டத்திற்கு செங்குத்தா அமைஞ்சிருக்குது. இந்த நீர்வீழ்ச்சியில கோடைகாலத்துல வினாடிக்கு ஏறக்குறைய நாலாயிரத்து தொள்ளாயிரத்து எண்பது கன அடி தண்ணீரும், குளிர்காலத்துல வினாடிக்கு ஏறக்குறைய இரண்டாயிரத்து எண்ணூறு கன அடி தண்ணீரும் பாயுது. எப்படின்னு ஆச்சரியப்பட்டீங்கன்னா, குளிர்காலங்கள்ல இந்த ஐஸ்லாந்து பகுதி முழுமையும் உறைபனி வெப்பநிலைய அடையறதால இந்த நீர்வீழ்ச்சியில நீர் வரத்து குறையும் அப்படிங்கிறதுதான். இந்த நீர்வீழ்ச்சியில் ஒரு தடவ ஒரு வினாடிக்கு எழுபதாயிரத்து அறுநூறு கன அடிக்கு தண்ணி வரத்து இருந்ததுதான் பதிவான மிகப்பெரிய வெள்ளமா பதிவு செய்யப்பட்டிருக்குது. கைட்டூர் தேசிய பூங்காவுல பெட்டாரோ ஆற்று பகுதியில மேல் பகுதியான மணற்கல் மற்றும் கூட்டு குன்றோட கீழே தொடுற வரைக்கும் ஏறக்குறைய எழுநூற்று நாற்பத்தொன்று அடி உயரமா வீழ்ற இந்த கைட்டூர் நீர்வீழ்ச்சிதான் உலக பிரபலமான நீர்வீழ்ச்சியில ஆறாவது இடத்துல இருக்குது. அது மட்டுமில்லாம உலகத்துல சிங்கிள் டிராப் வாட்டர் ஃபால், அதாவது ஒற்றை துளி நீர்வீழ்ச்சி அப்படிங்கிறதுல உலகத்துல பெரிசா இருக்கிற நீர்வீழ்ச்சிகள்ல இந்த கைட்டூர் நீர்வீழ்ச்சியும் ஒன்னு. ஜாம்பியா அப்புறம் ஜிம்பாப்வே எல்லையில இருக்கிற விக்டோரியா நீர்வீழ்ச்சியை விட இரண்டு மடங்கும், அமெரிக்கா மற்றும் கனடிய எல்லையில இருக்கிற நயாகரா நீர்வீழ்ச்சிய போல நான்கரை மடங்கு பெரிசாவும் இருக்கிற இந்த கைட்டூர் நீர்வீழ்ச்சியில வினாடிக்கு ஏறக்குறைய இருபத்து மூவாயிரத்து நானூறு கன அடி தண்ணி ஓட்ட விகிதத்துடன் ஓடுது. இது மட்டுமில்லாம இந்த கைட்டூர் நீர்வீழ்ச்சி உலகனின் சக்தி வாய்ந்த நீர்வீழ்ச்சிகள்ல ஒன்னாவும் திகழுது. இந்த கைட்டூர் நீர்வீழ்ச்சியை உருவாக்குற இந்த பெட்டாரோ ஆறு தென்னமெரிக்காவோட முப்பத்து நான்காவது ரொம்ப வளமான நதியாவும் கயானாவோட மிக நீளமான நதியாவும் திகழ எஸ்ஸிகிப்போ ஆற்றுல கலக்குது. கலிஃபோர்னியா சியரா நெவாடாவுல அமைஞ்சிருக்கிற யோசெமிட்டி தேசிய பூங்காவுக்குள்ள இருக்கிற மேல் யோசெமிட்டி நீர்வீழ்ச்சியில இருந்து கீழ் யோசெமிட்டி நீர்வீழ்ச்சி வரைக்கும் ஏறக்குறைய இரண்டாயிரத்து நானூற்று இருபத்தைந்து அடி வரைக்கும் நேரடியாக தண்ணீர் வீழ்ச்சியா பாயும் இந்த யோசெமிட்டி நீர்வீழ்ச்சிதான் உலகத்துல அஞ்சாவது பிரபலமான நீர்வீழ்ச்சியா கருதப்படுது. பெரும்பாலும் வசந்த காலத்தோட பிற்பகுதியில இந்த யோசெமிட்டி நீர்வீழ்ச்சியில நீரோட்டம் உச்சத்தை அடையுது. இந்த யோசெமிட்டி நீர்வீழ்ச்சியில பாதிக்கும் மேல்பகுதியான மேல் யோசெமிட்டி நீர்வீழ்ச்சி ஏறக்குறைய ஆயிரத்து நானூற்று முப்பது அடி சரிவோட யோசெமிட்டி பூங்காவோட மேல் தளத்துல இருந்து வீழ்ச்சிக்கு அழைத்து செல்லுது.
இதோட ரெண்டாவது நடுத்த அடுக்கான நான்கு சிறிய சரிவுகள் உட்பட கூட்டாக அமைஞ்ச மத்திய அடுக்கானது அறுநூற்று எழுபத்தைந்து அடியோடையும் பாயுது. இந்த ரெண்டு அடுக்குகளும் இறுக்கமான பள்ளத்தாக்கு மற்றும் நீர்வீழ்ச்சிகளுக்கு பொதுமக்கள் அதிகம் செல்ல முடியாத அளவுக்கு அரிதாகவே கவனத்துல கொள்ளப்படுது. ஆனா லோயர் ஃபால் அப்படிங்கிற பேர்ல மூன்றாவது அடுக்காக கீழ் யோசமிட்டி நீர்வீழ்ச்சி ஏறக்குறைய முன்னூற்று இருபது அடி பார்வையாளர்களின் பார்வைக்கு தென்படும்படியாவும் இருக்குது. இதோட அடிவாரத்துல அழுக்கான குளம், அதிக ஈரப்பதம் மற்றும் வழுக்கும் பரப்புகளுமான ஆபத்தான சூழல்களால சூழப்பட்டிருக்குது. இலையுதிர் காலத்துல இந்த நீர்வீழ்ச்சியில நீர்வரத்து இல்லாத காரணத்தால பார்வையாளர்கள் குறைவாக இருந்தாலும் அந்த சமயங்கள்ல மலையேறுபவர்களோட முகாமாவும் பிரபலமான ஒன்னா இருக்குது. அர்ஜென்டினா மாகாணத்தோட மிஷன்ஸ் மற்றும் பிரேசிலிய மாநிலத்தோட பரானா அப்படின்னு அர்ஜென்டினா மற்றும் பிரேசில் அப்படிங்கிற ரெண்டு மாகாணத்தோட எல்லையில ஏறக்குறைய நூறுல இருந்து நூத்தி முப்பது அடி வரையில விழுற இந்த இகுவாசு நீர்வீழ்ச்சிதான் உலகத்துலேயே நாலாவது பிரபலமான நீர்வீழ்ச்சியா கருதப்படுது. Vesicular basalt, Paleozoic, Mesozoic Parana Vesi Serra Geral அப்படிங்கிற மூன்று அடுக்கு பசால்ட் பாறைகளால ரெண்டு அடுக்கா விழுற இந்த இகுவாசு நீர்வீழ்ச்சி ஜே அப்படிங்கிற ஆங்கில எழுத்தோட மிரர் இமேஜ் போல ஒரு கொக்கி அமைப்புல பாயுது. இந்த நீர்வீழ்ச்சி அப்படிங்கிறது San Martin, Adam and Eva, Benoni, Berkano நீர்வீழ்ச்சி மற்றும் பல நீர்வீழ்ச்சிகளை உள்ளடக்கி ஒரே தளத்துல மிகப்பெரிய நீர்வீழ்ச்சி பாயுறதுதான் இந்த இகுவாசு நீர்வீழ்ச்சி. குரிடிபா நகரோட மையத்து எழுற இந்த இகுவாசு நதியானது அப்பர் இகுவாசு ஆறு பாய்ந்து நீர்வீழ்ச்சியாக வீழ்ந்து லோயர் இகுவாசு ஆறாக பாய்ந்து ஓடுது. ஆயிரத்து ஐநூற்று நாற்பத்தொன்றுல ஸ்பானிய வெற்றியாளரான அல்வார் நுனிச கபேசா டி வக்கா அப்படிங்கிறவர்தான் இந்த நீர்வீழ்ச்சியோட இருப்ப முதன் முதலா கண்டுபிடிச்சு தெரிவிச்சாரு. ஒரு தெய்வம் நைபி அப்படிங்கிற பெண்ணை திருமணம் செய்து கொள்ள விரும்பியதாவும் அவளோட காதலரான தாரோபாவுடன் படகுல தப்பி ஓடியதாவும் அப்போ இந்த அந்த தெய்வம் இந்த நீர்வீழ்ச்சியை உருவாக்கி அதனால் அவர்களோட மரணத்தை தழுவச் செய்தது அப்படின்னு ஒரு சுவாரஸ்யமான கதையும் இந்த நீர்வீழ்ச்சிக்கு பின்னாடி இருக்குது. ஜாம்பியா மற்றும் ஜிம்பாப்வே இடையிலே ஓடிட்டிருக்கிற ஜாம்பேசி ஆற்றோட எல்லையில ஏறக்குறைய ஐயாயிரத்து அறுநூற்று நான்கு அடி அகலத்தோட சுமார் முன்னூற்று ஐம்பத்து நான்கு அடி உயரத்திலிருந்து பாயுற இந்த விக்டோரியா நீர்வீழ்ச்சிதான் உலகத்துலேயே பிரபலமான மூன்றாவது நீர்வீழ்ச்சி. தொல்பொருள் தளங்கள் அப்புறம் வாய்வழி செய்திகள் வாயிலாக பத்தொன்பதாம் நூற்றாண்டுக்கு முன்னாடியே ஆப்பிரிக்காவோட நீண்ட நாட்கள் இந்த நீர்வீழ்ச்சி தெரிஞ்சிருந்தாலும் ஆயிரத்து எண்ணூற்று ஐம்பத்தைந்தாம் ஆண்டுல ஸ்காட்டிஷ் மிஷனரி டேவிட் லிவிங்ஸ்டோன் தான் இந்த நீர்வீழ்ச்சிக்கு விக்டோரியா மகாராணியோட பேரை வெச்சாரு. ஜாம்பேசி ஆறு தொலைதூர மணற்கற்கள் மற்றும் மலைகளால் சூழப்பட்ட ஒரு குறுகிய பள்ளத்தாக்குல தட்டையான பசால்ட் தளத்துல ஓடி வீழ்றதுதான் இந்த விக்டோரியா நீர்வீழ்ச்சி. பசால்ட் தளத்துல ஓடி வர்ற இந்த ஜாம்பேசி ஆற்றுக்கு குறுக்கே மரங்களால மூடப்பட்டிருக்கிற பல தீவு அமைப்புகள் இருக்குது. இதனால இந்த விக்டோரியா நீர்வீழ்ச்சி இந்த இடைவெளிகள்ல ஓடி பசால்ட் பீடபூமியில பாயுது. இரண்டாயிரத்து பத்துல நடத்தப்பட்ட ஒரு ஆய்வுல மழைபொழிவு மாறுபாடு போன்ற காலநிலை மாற்றத்தினால இந்த நீர்வீழ்ச்சியோட தன்மை மாறுபடும்னு கண்டறியப்பட்டிருக்குது.
இந்த நீர்வீழ்ச்சிதான் உலகத்துல இருக்கிற பல சுற்றுலா பயணிகளை கவர்ந்திழுக்கிறதுதான் இந்த ஜாம்பியாவுக்கும் ஜிம்பாப்வேக்கும் பெரியளவுல பொருளாதார ஆதாரமாவும் இருக்குது. வெனிசுலாவுல யுனெஸ்கோவின் பொலிவர் மாநிலம் கிரான் சபானா பகுதியில உலக பாரம்பரிய தளமா அறிவிக்கப்பட்டிருக்கிற கனைமா தேவிய பூங்காவுல இருக்கிற அயுன்தீபை அப்படிங்கிற மலை விளிம்பிலிருந்து ஏறக்குறைய மூவாயிரத்து இருநூற்று பன்னிரண்டு அடி உயரம் மற்றும் இரண்டாயிரத்து அறுநூற்று நாற்பத்தெட்டு அடி வீழ்ச்சியுடன் விழற இந்த ஏஞ்சல் நீர்வீழ்ச்சிதான் இந்த பட்டியல்ல இரண்டாவது இடத்துல இருக்குது. அது மட்டுமில்லாம உலகத்துலேயே மிகப்பெரிய எவ்வித தடையின்றி வீழும் நீர்வீழ்ச்சியாவும் இந்த ஏஞ்சல் நீர்வீழ்ச்சிதான் திகழுது. அடர்ந்த காட்டுப்பகுதியில இருக்கிற இந்த ஏஞ்சல் நீர்வீழ்ச்சியானது கராவ் ஆற்றின் துணை நதியான சுருன் ஆறுல விழுந்து கலக்குது. சால்டோ ஏஞ்சல் ஆஃப் வெனின்சுலா அப்படிங்கிற இந்த ஏஞ்சல் நீர்வீழ்ச்சிதான் இந்த உலகத்துலேயே மிக உயரமான நீர்வீழ்ச்சியும் கூட. நீர்வீழ்ச்சி அப்படின்னாலேயே இந்த உலகத்துல நிறைய பேருக்கு நினைவுக்கு வர்றது அமெரிக்காவுல இருக்கிற ஒண்டாரியோ, கனடா மற்றும் நியூயார்க் அப்படிங்கிற மூன்று மாகாணங்களோட எல்லையா இருக்கிற ஹார்ஸ்ஷூ அப்படிங்கிற குதிரை லாட வடிவத்துல வளைவாக நிறைய நீர்வீழ்ச்சிகளாக ஏறக்குறைய நூற்று அறுபது அடி உயரத்துல இருந்து விழற இந்த நயாகரா நீர்வீழ்ச்சிதான் இந்த பட்டியல்ல முதல் இடத்துல இருக்குது. இந்த நயாகரா நீர்வீழ்ச்சி அப்படிங்கிறது ஹார்ஸ்ஷூ Falls, அமெரிக்கன் Falls மற்றும் பிரைடல் வைல் Falls அப்படிங்கிற மூன்று நீர்வீழ்ச்சியோட வரிசையாகும். நயாகரா நதியால உருவாக்கப்படுற நயாகரா நீர்வீழ்ச்சியோட முகடு வழியாக ஒவ்வொரு நிமிடத்திற்கும் ஐம்பத்தொன்பது லட்சம் கன அடி தண்ணி பாயுது. இதுல குதிரைவாலி நீர்வீழ்ச்சியிலத்தான் இந்த மூணு முகப்புலேயும் இரண்டு லட்சத்து இருபத்தையாயிரம் கன அடி தண்ணி பாயுது. இதே மாதிரி வேற என்ன தகவல்கள் அடங்கிய Top ten வேணுங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. அடுத்த சீசன்ல போட முயற்சி செய்கிறேன். இந்த Top ten சீரிஸ்ல இன்னும் பல வியக்கத்தக்க தகவல்களோட இன்னும் பல வீடியோக்கள் இந்த சீரிஸ்ல வரப்போகுது. இந்த உலகத்துல முதன்மையா இருக்கிற பல தகவல்களை அடுத்தடுத்த வர்ற வீடியோக்கள்ல பார்க்கலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் போடுங்க. அப்புறம் சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சு எங்களுக்கு ஆதரவு கொடுங்க. மீண்டும் இன்னொரு வீடியோவுல சந்திக்கலாம். நன்றி.